Happy new year to all. அடுத்து வரக்கூடிய வருஷத்தை எல்லாரும் ஒரு நல்ல ஒரு கவர்மெண்ட் வேலையோட கொண்டாடுங்க. அதுக்கு நம்ம அகாடமி சார்பாக SSCGD INDIAN ARMY கோர்ஸ்ல முப்பது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கோம். எஸ்எஸ்ஜிடியோடைய ஆக்சுவல் ஃபீஸ் பதினஞ்சாயிரம் ரூபாய், டிஸ்கவுண்ட் போக நீங்க இப்ப கட்ட வேண்டியது பத்தாயிரத்தி ஐநூறு. இந்தியன் ஆர்மியோட ஆக்சுவல் ஃபீஸ் வந்து கோர்ஸோடைய ஃபீஸ் வந்து டென் தௌசண்ட், இப்போ நீங்க கட்ட வேண்டியது செவன் தௌசண்ட் தான். இந்த ஆஃபர் நம்மளுடைய முப்படையோடைய மூன்று கிளைகள்லையும் எஸ்எஸ்ஜிடிக்கு இருக்கும். இந்தியன் ஆர்மிக்கு மட்டும் வேலூர் மாதனூர் கேம்பஸ்ல மட்டும்தான் கிளாஸ் போகுது, அதுக்கு மட்டும் தான் இந்த ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி ஒண்ணுல இருந்து அஞ்சுக்குள்ள அட்மிஷன் போடுறவங்களுக்கு மட்டும்தான். ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் தான், லிமிடெட் சீட்ஸ் தான் இருக்குது. கான்டாக்ட் பண்ணிக்கிறவங்க இந்த கேம்பஸ்ல கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. Thank you.
Hi guys, welcome to Muppadai Defence Academy. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அக்னிவீர் ARMY மாணவர்கள் என்ன பண்ணிருப்பீங்க? சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி இந்த மூணு ஏரோலையும் வந்து பாத்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாம் எழுதிருப்பீங்க. சில பேருக்கு ரிசல்ட் வந்திருக்கும். அவங்க என்ன பண்ணிருப்பீங்க? பிசிக்கல் அட்டன் பண்ணிருப்பீங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு கோயம்புத்தூரும் திருச்சிக்கும் பிசிக்கல் முடிஞ்சு மெடிக்கல் முடிஞ்சு அவங்களுக்கு ஓவரால் ரிசல்ட் வந்துருச்சு. சென்னை ஆரோக்கு மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா பிப்ரவரி மாசம் பிசிக்கல் வச்சிருக்காங்க. அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா நேத்தி அந்த போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எக்ஸாம் எழுதுற மாணவர்கள் சில பேருக்கு வந்திருக்காது. ஓகேவா? அதுல அடிஷனல் கேண்டிடேட் செலக்டட் லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நேத்து நம்ம INDIAN ARMY சேனல்ல சரி நம்ம INDIAN ARMY வெப்சைட்ல ரிலீஸ் பண்ணிருக்காங்க. நான் சொல்றது நல்லா புரிஞ்சுக்கோங்க. போன வருஷம் எக்ஸாம் எழுதி ஃபெயில் ஆன மாணவர்களுக்கு அடிஷனல் செலக்டட் கேண்டிடேட் லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி இந்த மூணு ஆரோவுக்கானுமே இந்த மூணு selected list additional selected list வந்து பாத்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதுக்கான பிடிஎஃப் லிங்க் வந்து பாத்தீங்கன்னா நான் இந்த டிஸ்கிரிப்ஷன்ல கீழே கொடுக்குறேன். டவுன்லோட் பண்ணி உங்க நேம் உங்க ரெஜிஸ்டர் நம்பர் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. ஏன்னா இப்ப அக்னிவீர் மாணவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேகன்சி ரொம்ப கம்மியா எடுக்கிறாங்க. அப்புறம் வந்து ஆர்மியில அதிகமாக ஆள் தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தினால வந்து பாத்தீங்கன்னா கேண்டிடேட்ஸை அதிகமா ரெக்ரூட் பண்றாங்க. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி விட்ட ரிசல்ட்டுக்கு திரும்ப மறுபடியும் அடிஷனலா கேண்டிடேட்டை செலக்ட் பண்ணிருக்காங்க. இதுதான் இது சென்னை ஆரோக்கான ரிசல்ட். இதுல ஜிடி, ட்ரேட்ஸ்மேன், கிளர்க்கு, டெக்னிக்கல் எல்லாமே இருக்கு. இதுல உங்க ரெஜிஸ்டர் நம்பர் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த வாய்ப்பு. ஆச்சரியத்தை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வைங்க. ஏன் அப்படின்னா இதுல உங்க பேர் வந்துருச்சுன்னா இதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியம், மிகப்பெரிய ஆபத்தும் கூட. ஏன் அப்படின்னா இதுல உங்களுக்கு பேர் வந்துருச்சு, அடுத்து என்ன? பிசிக்கல். இதுக்கு அடுத்து பிசிக்கல் டேட் எப்ப சொல்ல போறாங்கன்னு தெரியல, எவ்வளவு ஷார்ட்டா இருக்கும்னு நமக்கு தெரியல. நீங்க என்ன பண்ணிருப்பீங்க, இதுல செலக்ட் ஆகிட்டு இருந்தா நமக்கு பேர் வரல அப்படின்னு சொல்லிட்டு போன வருஷம் விட்டுட்டு இருப்பீங்க. இப்ப செலக்டட் கேண்டிடேட்ஸ் இந்த லிஸ்ட்ல உங்க பேர் வந்துருச்சு அப்படின்னா ஷார்டஸ்ட் பீரியட் ஒன் மந்த்லயோ டூ மந்த்லயோ உங்களுக்கு பிசிக்கல் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 அதிகமா இருக்கு. சரியா? அதனால நீங்க அடுத்து பிசிக்கலுக்கு ட்ரை பண்ணணும் அப்படின்னா நம்ம முப்படையிலே வந்து பாத்தீங்கன்னா பிசிக்கலுக்கான எல்லா ஃபெசிலிட்டிஸும் வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணி தந்திருக்கோம். வித் ஹாஸ்டல் பிளஸ் ஃபுட் அகாமடேஷனோட நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம முப்படையிலே வந்து பாத்தீங்கன்னா அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்கு. சரிங்களா? அட்மிஷன் ஃபீஸ் வந்து பாத்தீங்கன்னா பிசிக்கலுக்கு ஃபைவ் தௌசண்ட் வரும், ஹாஸ்டல் ஃபீஸ் ஒரு ஃபைவ் தௌசண்ட் வரும். பாத்தீங்களா? உங்களுக்கு ஃபர்தரா ஏதாவது டீடைல்ஸ் வேணும் அப்படின்னா கீழே நான் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். அந்த கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. Thank you.